விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பும் பணி தொடங்கியுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், நாளை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணி தொடங்கியிருக்கிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை தினத்தில் நடைபெற இருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரைக்கும் இருநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கின்றன. இந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணி பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு தொடங்க இருக்கும் என மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்குமே இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதே போல ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் பெண் வாக்காளர்களும் இருக்கிறார்கள். விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒரு காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐம்பத்தி மூன்று நுண் பார்வையாளர்கள் இந்த பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். அதே போல ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட அரசு அலுவலர்கள் இந்த வாக்குப்பதிவு மையங்களில் பணியாற்ற இருக்கிறார்கள். அறுநூற்றி அறுபத்தி ஆறு விவிபேட் அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் என்பது இந்த தேர்தலில் பயன்படுத்தப்பட இருக்கின்றன. கிட்டத்தட்ட இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி என்பது நிலவுகிறது. நான் திமுக சார்பில் அன்னியூர் சிவா மற்றும் பாமக சார்பில் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா உட்பட சுயேட்சை வேட்பாளர்கள் உட்பட இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் மட்டுமே இருப்பதால் ஒரே ஒரு விவிபேட், அதாவது வாக்குப்பதிவு இயந்திரம் என்பது பயன்படுத்தப்பட இருக்கிறது. பாதுகாப்பு பணிகள் என்பது நடைபெற இருக்கிறது. சரியாக பனிரெண்டு முப்பது மணிக்கு இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இங்கு இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து எடுத்து செல்லப்பட இருக்கின்றன. போலீஸ் பாதுகாப்பு, அதாவது துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்புடன் இந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு கொண்டு போய் வைக்கப்படும். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருக்கின்றன. அவற்றின் மூலமாக கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்படும் என்பதுதான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஜூலை பதிமூன்றாம் தேதி இந்த வாக்குப்பதிவு பதிவான வாக்குகள் எண்ணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.